ஜெர்மனியில் நடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி எதிர்க்கட்சி தலைவரான ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஒரு அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் போது ஐரோப்பாவிற்கு அமெரிக்காவிலிருந்து உண்மையான சுதந்திரத்தை வழங்க உதவுவதாகவும் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் பொது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் நலிவடைந்துள்ள நிலையில் அதன் சமூகம் இடம்பெயர்வு காரணமாக பிளவுபட்டு அதன் பாதுகாப்பு மோதலில் ஈடுபடும் அமெரிக்காவிற்கும் உறுதியான ரஷ்யா மற்றும் சீனாவிற்கும் இடையில் சிக்கியுள்ள நிலையில் மெர்ஸ் இதற்கு முன்னர் பதவியில் அனுபவம் இல்லாத நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். நேற்று நடைபெற்ற தேர்தலில் சுமார் அறுபது மில்லியன் வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தனர். ஜெர்மனியில் ஒலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி ஆட்சியில் இருந்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டு நவம்பரில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரான நிதி அமைச்சரை சான்சலர் ஒலாப் ஸ்கால்ஸ் திடீர் பதவி நீக்கம் செய்தார். இதையடுத்து நடந்த நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அரசு தோல்வியுற்றதை தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.